Hi friends, welcome to our channel. Morning எழும்பியாச்சு friends. ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து வரஞ்சாயம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெந்நி கொதிச்சதை வந்து நான் வந்து கொஞ்சம் இடியப்ப மாவு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொதித்த வெந்நியை வச்சு எடுத்து வந்து இடியப்ப மாவை வந்து தண்ணி ஊற்றி விரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேற்று தேய்ச்சி வச்சிருக்க பாத்திரத்தை வந்து எடுத்து பாத்திரம் ஸ்டாண்டில் க வை வச்சாச்சு. இப்போ வந்து இந்த இடியப்ப மாவு வந்து கொஞ்சம் சூடானதை அதை வந்து நான் வந்து இடியப்ப அந்த சப்பாத்தி மாவு பிசைஞ்சு போல் பிசைஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிசைஞ்சு வந்து அதை இடியப்ப அச்சில் போட்டு சூப்பராக வந்து இடியாப்பம் வந்து ரெடி ஆகியாச்சு. த இட்லி குட்டத்தில் வச்சு இடியாப்பம் கறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் இட்லி குட்டத்தில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து இடியாப்பம் வந்து வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்து வச்சு தேங்காய் பாலை வந்து இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம சூடு பண்ணியோம் ஃப்ரெண்ட்ஸ். சூடு பண்ணி அதுக்கு தேவையான அளவு வந்து சுகர் வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சுகர் போட்டு இப்போ தேங்காய் பால் வந்து சூப்பராக ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பமும் அப்புறம் தேங்காய் பாலும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து ஒன் வீக்கு தேவையான கொஞ்சம் காய்கறிகள் வாங்கியிருந்து ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காய்கறி தான், ஆனால் வந்து காய்கறி வந்து விலை வந்து நல்லா கூடுதல். இப்போ மழையெல்லாம் வந்துல அதனால வந்து ரொம்ப வந்து காய்கறி ரேட் வந்து கூடிச்சு. அப்புறம் வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூனோட ஒர்க்கை பார்த்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு வந்து நான் வந்து கேரட் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சவு சவுக்காக வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து நேற்று வச்சு ரசம் இருந்து அதை வந்து நான் சூடு பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் வந்து கேரட் வறுவல் பண்ண போகிறேன். சும்மா லைட்டாக எண்ணெய் விட்டு கேரட்டெல்லாம் வந்து நான் வந்து அதில் போட்டு வதக்கிவேன் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு அப்புறம் வந்து அதுக்கு என்ன மசாலா அடிக்கணும்னா தேங்காய், வத்தல், அப்புறம் ஜீரகம் தான் அதை மிக்சி ஜாரில் போட்டு சதைச்சி அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேரட் வந்து நல்லா வதங்கினதை வந்து அந்த மசாலாவை போட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து கேரட் வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து முட்டை வந்து வறுவல் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் வந்து முட்டையை வந்து லைட்டாக உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்புறம் வெங்காயத்தை வ வெங்காயத்தை வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதை வந்து தக்காளியை போட்டு வதங்கி வதக்கி தக்காளி வதங்கினதை வந்து மிளகாய் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் போடி அவ்வளோ லைட்டாக அது வந்து பச்சை வாசனை போனதை வந்து கலக்கி வச்ச முட்டையை ஊற்றி இப்போ வந்து முட்டை வந்து வறுவல் வாரது தக்கன வந்து அதுக்கு தக்கன வந்து கிண்டி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து முட்டை வறுவல் ரெடி ஆகியாச்சு. இப்போ ஒரு பக்கம் சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சவு சவுக்கா பொரு வறுவல் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு வதக்கியும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சு சவு சவுக்காயை வந்து அதில் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சவு சவுக்கா கொஞ்சம் வதங்கினதை வந்து நம்ம அது கொஞ்சம் வேகக்கு தேவையான வாட்டர் ஆட் பண்ணியோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச மசாலா வந்து அதில் ஆட் பண்ணி சூப்பராக சவ் சவ் ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சவ் சவ் வறுவல் ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கேன், நான் வந்து சாதம் வச்சுருக்கேன். அப்புறம் சூப்பராக ஒரு சவ் சவ் பொரியல், அப்புறம் வந்து கேரட் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முட்டை வந்து வறுவல் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நேற்று வச்ச தக்காளி ரசம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வந்து நானே ஓனாக எழுதி ரைட் பண்ணி சிறுகதை வருது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் உள்ளவங்க அந்த சிறுகதையை படித்து என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.